ஏழைகளின் எட்டா கனியா மாறிட்டு இருந்த தங்கத்தினோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுச்சு. வரலாற்றிலேயே அதிகமான விலைன்னு சொன்னா அந்த தொண்ணூத்தி எட்டாயிரத்தை தொட்டதுதான் வந்து அதிகமான விலை. அதுக்கப்புறமா கடந்த சில நாட்களாவே அப்படியே குறைஞ்சு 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 ஆயிரம் ரெண்டாயிரம் சில நேரங்களில் காலையில அதிகரிச்சிருக்கும், சாயங்காலம் குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. இதுல இன்னைக்கு நேத்தே தொடர்ந்து இன்னைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. இந்த விலையை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஆஹ் வாங்கலாமா இல்லை இன்னும் குறையுமா அப்படிங்கிற வந்து எதிர்பார்ப்பு எல்லா மக்களிடமே கண்டிப்பா இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். ஒரு கிராமுக்கு எழுபது ரூபா குறைஞ்சிருக்கு, ஒரு சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபா குறைஞ்சிருக்கு. இது வந்து மொத்தமா பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபான்னு சொல்லி ஒரு சவரன் தங்கம் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. தங்கத்தினோட விலை ஏறிட்டு இருக்கும் போது அதே மாதிரி அதுக்கு ஈடு கொடுத்து வெள்ளியினுடைய விலையுமே ஏறி ஏறிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை இறங்கும் போது இதுவும் சேர்ந்து இறங்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ரெண்டு ரூபாய் வந்து வெள்ளியினுடைய விலையும் குறைஞ்சு அறுநூ நூத்தி அறுபத்தி மூணு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. மக்களுக்கிடையே இது கொஞ்சம் ஒரு தற்சமயம் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அது வந்து நிரந்தரமா சந்தோஷமா மாறுமா அப்படின்னு தெரியாது. ஆஹ் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.